Hi everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பரான ஒரு பன்னீர் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஒரு 10 பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, ஒரு பச்சை மிளகா போட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுக்கலாம் பேஸ்ட்டு மாதிரி. ஒரு தேவையான அளவு பாத்திரத்தை வச்சு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டிருக்கிறேன். தாளிப்பு மசாலா ஐட்டம் எல்லாம் மேலே போட்டுக்கலாம். பட்டை கிராம்பு எல்லாமே போட்டுட்டு ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. வெங்காயம் கட் பண்ணி வச்சது எல்லாத்தையும் போட்டு அது எண்ணெயில் நல்லா வணக்கிக்கலாம். அது நல்லா ஒரு பக்கம் வணங்கட்டும். நான் பன்னீர் வந்து 100 கிராம் பன்னீர் எடுத்துருக்கேங்க. அதை எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணி வச்சுட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்ச விழுது எடுத்து வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் அதிலே போட்டுக்கலாம். அது வந்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வணக்கிக்கலாம். ஒரு 3 சைஸ் தக்காளி எடுத்துருக்கிறேன் பெரிய சைஸில். அதை நல்லா கொஞ்சமாக மிக்சியில் போட்டு அப்படியே கிரைண்ட் பண்ணிக்கலாம் 1 2. அதையும் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு மசாலாவுக்கு போட்டுக்கலாம். நல்லா அப்போ தான் செவிக்கலாம். உப்பு வெங்காயம் தக்காளி எல்லாம் வெந்து வரும் உப்பு போட்டாக்கா. மஞ்சள்தூள் ஒரு அரை ஸ்பூனு, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு, காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீரில் கொஞ்சமாக ரெட் சில்லி மசாலா போட்டுருக்கலாம். இதில் வந்து பிரியாணி அரைச்சி தூளும் வந்து மல்லித்தூளும் போட்டு எண்ணெயில் வணக்கிக்கோங்க. இது சைடு பை சைடாக தயிர் ஒரு தேவையான அளவு ஊற்றி அதையும் நல்லா வந்து பெரட்டி வச்சுக்கலாம். பெரட்டி வச்சுட்டு ஒரு கைப்பிடி பட்டாணி வந்து தாளிப்பில் சேர்த்திக்கிறேன். நம்ம மசாலா பன்னீர் தயிர் எல்லாம் போட்டு பெரட்டி வச்சுருந்தோங்களா அதையும் போட்டுக்கலாம். குக்கரில் நல்லா அந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும் தாளிப்பு நல்லா அந்த மாதிரி போட்டுக்கின்னு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுதான் வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் உங்களுக்கு. இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து நீங்கள் வணக்கணும். அடி பிடிச்சிடக்கூடாது. கொஞ்சம் தாளிக்கும் போது மட்டும் எந்த சமையல் நம்ம செஞ்சாலும் அடுப்பை சிம்மிலேயே வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். வந்ததுக்கப்புறம் இது நம்ம அரிசி தேவையான அளவுக்கு நம்ம வந்து சாப்பாட்டுக்கு எவ்வளோ ஊற வச்சுருக்கோமோ அந்த அரிசியை வந்து இந்த மசாலாலேயே போட்டு பரட்டிக்கலாம். மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி ஊற வச்சது ஒரு அரை கிலோ அளவுக்கு தாங்க ஊற வச்சது. அது நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அரிசியும் அந்த மசாலாவும் நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. பெரட்டினதுக்கப்புறம் அதுக்கு தண்ணி அளந்து வச்சுருக்கிறேன். அதையும் ஊற்றிட்டு மேலே கொத்தமல்லி தழை நல்லா தூவி விட்டுட்டு ஒரு அரை லெமன் வந்து அந்த உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நம்ம விசில் வச்சிடலாம். விசில் வச்சோன்னா அது குக்கர் மூடி வச்சுட்டு அதை விசில் விட்டுக்கலாம். அதுக்குள்ளே வந்து சைட் டிஷ் ரெடி பண்ணிக்கலாங்க. இதுக்கு வந்து கேப்சிகம், பன்னீர், காலிஃப்ளவர், நூல்கோல், பச்சை பட்டாணி இந்த காய்கறியெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து ரெட் சில்லி, சோயா சாஸ், வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் பட்டரு, முன்னாடியே ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கிறேன். அதுலேயும் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா எண்ணெயில் வணக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீர், பச்சை பட்டாணி, அந்த மிச்ச காய்கறிகள் எல்லாத்தையும் ஒன்றா அதுலேயே அந்த தாளிப்புலேயே போட்டுடலாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு காரத்துக்கு மிளகாய்த்தூள் ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக சிக்கன் மசாலா. இதில் நீங்கள் என்ன ஃப்ளேவர் வேணாலும் கலந்துக்கலாம். சிக்கன் மசாலாவோ மட்டன் மசாலா, கறி மசாலா எது வேணாலும் போட்டுக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். கொஞ்சமாக ரெட் சில்லி, கொஞ்சமாக சோயா சாஸ் எல்லாத்தையும் கலந்துட்டு நல்லா தாளித்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு நல்லா வணக்கி விடுது கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி விட்டுட்டு நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கிறேன். அது உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஒரு சின்ன ஸ்பூன் தான் எடுத்துருக்கிறேன். எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் கலக்கி விட்டுட்டு அதையும் அதுலேயே நம்ம காய்கறி கலவையிலே போட்டுட்டு நல்லா பெரட்டி விட்டிங்கன்னா ஒரு சூப்பரான வெஜிடபிள் கிரேவி மாதிரி ரெடி ஆயிருங்க. இது வந்து இந்த சாப்பாட்டுக்கு இது செம்ம காம்பினேஷனாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி எப்படி இருந்துச்சுன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். செம்ம எம்மியாக இருக்குங்க. பார்க்கும்போதே நல்லா வெந்துருச்சு. இந்த கிரேவி அந்த அளவுக்கு இருந்ததுனா தாங்க நம்ம சாப்பாட்டுக்கும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். எல்லா காய்கறிகளையும் அதிகமாக குழந்தைங்களுக்கு சாப்பாட்டில் சேர்த்தி கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம சாப்பாடு வச்சது விசில் போயிடுச்சு. அதை நல்லா ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு செம்ம சூப்பராக அதுவும் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். நல்லா சாப்பாடை கிளறி விட்டுட்டா உள்ளே இருக்கிற பன்னீரெல்லாம் அப்படியே பார்க்கும்போது செம்ம ஜூஸியாகவும் செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நல்லா சாப்பாடை மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பாடை எடுத்து வச்சிடலாம். பன்னீர் பிரியாணியும் அதே பன்னீர் கேப்சிகம் போட்டு காய்கறி வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்ந்த கிரேவி, ஆனியன் ரைத்தா கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதையும் எடுத்து சூப்பரான ஒரு நைட் டின்னர் சாப்பிட்டது செம்மையாக இருந்துச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பார்க்கும்போது செம்ம எம்மியாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாங்களா? பன்னீர் பிரியாணி, பன்னீர் கிரேவி, தயிர், ஆனியன் ரைத்தா, செம்ம டேஸ்டியான டிஷ்.